Hi friends, Eeramana Roja serial அடுத்த எபிசோடில் என்ன சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள்லாம் வரப்போகுதுன்றதை பற்றி இப்போ ஒரு குட்டி ப்ரோமோவை பார்த்துடலாம். அதாவது பார்த்தியை தாலி கட்ட சொல்லி ரம்யாவும் அவங்க அம்மா தேவியும் ரொம்ப வற்புறுத்துறாங்க. பார்த்தியை மிரட்டுறாங்க, ரொம்ப பிளாக்மெயிலும் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து பார்த்தி அப்படியே நிற்கிறாரு. அதுக்கடுத்து வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாரு, ரம்யா நீ படித்த பொண்ணு, புரிஞ்சிக்கோ, நான் வந்து காவியாவை தான் லவ் பண்ணுறேன், காவியாவும் என்ன தான் லவ் பண்ணுறா, எங்கள் ரெண்டு பேரும் மனசில் நான் அவள் மனசில் நான் இருக்கிறேன், என் மனசில் அவள் இருக்கா, அதனால் வந்து நீ படித்த பொண்ணு, நீ ஒரு நல்ல வாழ்க்கை நீ அமைச்சிக்கோ, என்னை வந்து மறந்துடு அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கடுத்து வந்து ரம்யாவோட அம்மா தேவி, இல்லைடா இவ சின்ன வயசுலேருந்தே ஒன்றையே நினச்சி வளர்ந்தவ, உன்னை அவளால் மறக்க முடியாது, வாழ்ந்தால் உன் கூட தான் வாழ்வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தி வந்து என்னால் முடியாது, தயவுசெய்து புரிஞ்சிங்க அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தியோட அப்பா அருணாச்சலமும் அவங்க அக்கா தேவியை வந்து இந்த மாதிரி, அக்கா நீ புரிஞ்சிக்கோ, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடக்கூடாதுன்ற மாதிரி ரொம்ப அவரும் அட்வைஸ் பண்ணுறாரு. ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ரம்யா வந்து அருணாச்சலங்கால்லையும் பார்த்தி கால்லையும் விழுந்து கெஞ்சி கேட்குறாங்க, இப்போ கூட உனக்கு வந்து மனசு இறங்கலையே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கடுத்து வந்து அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாது, என்னால் முடியாது ரம்யா, நான் மன்னிச்சிட்டுன்றாரு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த கல்யாணம் மேடையில் போயிட்டு அந்த அரிசி பழம் எல்லாத்தையும் இறைச்சிட்டு அங்கே இருக்கிற குத்து விளக்கை எடுத்து அவங்க வயிற்றுல குத்திக்கிறாங்க ரம்யா. அதுக்கடுத்தது உடனடியாக வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ வந்து தேவி வந்து சொல்கிறாங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, என் பொண்ணு சாக போகிறாள், சந்தோஷம் தானே உங்களுக்கு எல்லான்ற மாதிரி அழுகுறாங்க. முதல்ல அவளை காப்பாற்றுற வழியை பார்ப்போம், வேறு எதுவும் இப்போதைக்கு பேசணும் அப்படின்னு சொல்கிறது அருணாச்சலம். ஆனால் தேவி அங்கே வர்றதா இல்லை, எல்லாரையும் போட்டு கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அவங்க எல்லாரையும் சும்மா விட மாட்டேன், உங்கள் எல்லாரையும் நான் ஜெயிலுள்ள தள்ளுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து எல்லோரும் ரொம்ப பதட்டமாகி போய் ஆஸ்பத்திரியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இதோடு வந்து இன்னைய ப்ரொமோ வந்து முடிவுக்கு வருது. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.